இந்த காணொளி யாருக்காக அப்படின்னா 10 கோடி வீரப்பெருமாளுக்கு. 10 கோடி வீரப்பெருமாள், நீங்கள் சொல்லியிருந்தீர்கள் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு இந்த மண்ணில் வரலாறு கிடையாது, அவர்கள் பாண்டியர்கள் கிடையாது, நாங்கள் தான் பாண்டியர்கள், மறவர் தான் இந்த மண்ணுக்கு வரலாறு இருக்கிறது என்று சொல்லியிருந்தீர்கள். உங்களை பார்த்து இரண்டே இரண்டு கேள்வி கேட்கின்றேன், அதற்கு நீங்கள் பதில் சொன்னாலே போதும். பிறகு நாங்கள் பாண்டியர்களா இந்த மண்ணினுடைய மக்களா என்று சுருக்கமாக உங்களுக்கு விளக்குகின்றேன். 10 கோடி வீரப்பெருமாள், கேள்வி நம்பர் 1. எங்களுக்கு வரலாறு இருக்குது, எங்களுக்கு வரலாறு இருக்குது என்று சொல்லக்கூடிய நீங்கள் முதலில் எந்த நிலத்திலிருந்து நீங்கள் வந்தீர்கள், உங்களுடைய நிலம் எது என்று உங்களுடைய வரலாறு சொல்கின்றது. கேள்வி நம்பர் 2, அந்த நிலத்தில் நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டிருந்தீர்கள், உங்களுடைய குலத்தொழில் என்ன என்று உங்களுடைய வரலாறு சொல்கின்றது. இந்த இரண்டையுமே நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு தெளிவாக சொன்னீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வரலாறு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். சரியா? என்னடா யோசிக்கிறீங்களா? 10 கோடி வீரப்பெருமாள் யோசிக்கிறீங்களா? யோசித்தே ஆக வேண்டும். ஏன்னா நீங்கள் பாண்டியர்கள் என்று சொன்னால் உங்கள் நிலம் பாலைவனம் என்று சொல்ல முடியாது. பாலைவனம் என்று சொன்னால், நீங்கள் பாலைவனத்துக்காரர்கள் என்று சொன்னால் அங்கு ஆட்சி முறையோ பாண்டியர்களோ அந்த இடத்திற்குரிய வந்ததாக ஒரு எச்சம் கூட அந்த இடத்தில் கிடையாது. அதனால் கொஞ்ச நேரம் நீங்கள் யோசிக்க வேண்டியதாக இருக்கும், கொஞ்சம் யோசிங்க. அதுக்கெல்லாம் என்னுடைய வரலாறை நான் சொல்லிடுறேன். நான் இந்த மண்ணின் மருதநிலக்குடி மக்கள் என்று மண்ணினுடைய வரலாறு சொல்கின்றது. நூற்றுக்கணக்கான அறிஞர் பெருமக்களும் ஆயிரக்கணக்கான வரலாற்று நூல்களும் ஆய்வுகளும் கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் ஓலைச்சுவடிகளும் கோயிலில் உள்ள பண்பாட்டு முறைகளும் இது அனைத்தும் பல்லர்களே பாண்டியர்கள், பாண்டியர்களே பல்லர்கள், இவர்களே இந்த மண்ணின் வரலாற்று பிள்ளைகள் என்று இந்த மண்ணின் வரலாறு சொல்கின்றது. இவருடைய குலத்தொழில் ஏறும் போரும் மருதநிலக்குடி மக்களுடைய குலத்தொழிலாக இன்று இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இந்த மண்ணுக்கள் எப்போதெல்லாம் இந்த மண்ணின் மீது எப்போதெல்லாம் போர் தொடுக்கின்றார்களோ அப்போதெல்லாம் ஏறு பிடித்த கையில் வாளேந்தி நின்று போராடி வெற்றி பெற்ற வம்சம்தான் மருதநிலக்குடிகளான மல்லர்குடி என்று இந்த மண்ணின் வரலாறு சொல்கிறது. எப்படி ஈழத்தில் எங்கள் அண்ணன் வீரல் பிரபாகரன் அவர்கள் பல்வேறு நாடுகளால் சூழ்ந்து வீழ்த்தப்பட்டாரோ அதுபோலதான் இந்த மண்ணில் பாண்டியர்களுடைய ஆட்சி என்பது எதிர்த்து நின்று போராட முடியாத கோழைகளும் துரோகிகளும் பிரமுது கொட்டி ஓடியவர்கள் பிறகு துரோகத்தாலும் துரோகிகளாலும் பாண்டியர் ஆட்சி இந்த மண்ணில் வீழ்த்தப்பட்டது. இந்த மண்ணினுடைய வரலாறு என்பது பாண்டியர்கள் தோற்றதாக இல்லை, துரோகிகளால் வீழ்த்தப்பட்டார்கள் என்றுதான் இந்த மண்ணில் வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே வம்சவழியில் வந்த இன்றைய வரலாறான எங்கள் ஐயா இம்மானுவேல் சேகரர் அவர்கள் எதிரிகளை எதிர்த்து நின்று அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளும் சாதி வன்மத்துக்கும் இடையில் நின்று எதிர்த்து நின்று போராடிய போராளி குரல் கொடுத்தவர் எங்கள் ஐயா இம்மானுவேல் சேகரர். அவரோடு எதிர்த்து நின்று போராட முடியாமல், குரல் கொடுக்க முடியாமல் மறைமுகமாக திட்டம் தீட்டி கோழைகள் துரோகிகள் அவரை இந்த மண்ணில் வெட்டி வீழ்த்தினார்கள். அதுதான் இன்றைய மண்ணின் வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி பாண்டியர் ஆட்சி இந்த மண்ணில் துரோகிகளால் வீழ்த்தப்பட்டார்களோ அதே மாதிரிதான் இன்றைய எங்கள் ஐயாவும் இம்மானுவேல் சேகரும் துரோகிகளால் இந்த மண்ணில் வீழ்த்தப்பட்டார். பிறகு எங்கள் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் இந்த மண்ணுக்கு வந்த பிறகு, அதே வம்சவழியில் வந்த எங்கள் அண்ணன் வந்த பிறகு அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகளும் இருந்தபோது அதை எதிர்த்து நின்று போராடு என்று எங்களுக்கு போர்க்குணத்தை கற்றுக் கொடுத்தவர் எங்கள் அண்ணன் ஜான் பாண்டியன் என்று இந்த மண்ணின் வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அதே போல் எங்கள் ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இந்த மக்களை அரசியல் ரீதியாக வென்றெடுக்க வேண்டும் என்று கையில் எடுத்தார் என்று இன்றைய மண்ணில் வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அதே மண்ணில் வந்த எங்களுடைய அண்ணன் செந்தில் மல்லர், அண்ணன் கரிகால மல்லர் இவர்கள் எங்களுக்கு வரலாற்றை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வரலாற்றை படித்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் வரலாற்று ரீதியாக ஒவ்வொரு நபருக்கும் பதிலடி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இந்த மண்ணில் வரலாற்று ஆயுதத்தை ஏந்தி நிற்கின்றோம். எங்களோடு வரலாற்று ரீதியாக, அறிவு ரீதியாக, வரலாற்று ஆயுத ரீதியாக, கருத்தியல் ரீதியாக மோத முடியாத துரோகிகள் கோழைத்தனமாக மறைமுகமாக திட்டம் தீட்டி கொலை செய்வது என்பது, கொலை செய்ய நினைப்பது என்பது கோழைத்தனமானது என்று 10 கோடி வீரப்பெருமாள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறீர்களே, என்னென்ன பண்ணலாம், எப்படிலாம் திட்டம் தீட்டலாம் என்று பேசிக்கொண்டிருக்கிறீர்களே, இந்த பேச்சு தான் உங்களுடைய வரலாற்று எச்சம். நீங்கள் பேசிய ஒவ்வொரு எச்சம்தான் உங்களுடைய வரலாறாக இந்த மண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் பேசக்கூடியது என்னுடைய வரலாற்று எச்சம். இந்த எச்சம்தான் என்னுடைய மக்களுக்கு இந்த மண்ணில் வரலாறாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் வரலாறு. சரியா? 10 கோடி வீரப்பெருமாள், நீங்கள் 10 கோடி வைத்திருந்தாலும் 50 கோடி வைத்திருந்தாலும் நாங்கள் கசக்கி போடுகின்ற பேப்பரை கூட உன்னால் கிழிக்க முடியாது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த மண்ணின் வரலாற்று பிள்ளைகள். பாண்டியர் குலத்திலிருந்து வந்த எங்களை யாரும் நேருக்கு நேர் மோதி வென்றதாக சரித்திரம் கிடையாது. 10 கோடி வீரப்பெருமாள், நன்றி. மீண்டும் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை இவருக்கு கடத்துங்க.